ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நல்லா இந்த தொண்டைக்கு சுகமாக ஒரு திப்பிலி ரசம், இந்த கோல்டு காஃபெல்லாம் இருக்கும்பொழுது பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி போதும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெந்நீர் போட்டு ஊற வச்சுடுங்க. ஒரு தட்டில் வந்து 1.5 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் ஜீரகம், ஒரே மாதிரி அளவு எடுத்துப்போம் ரெண்டும். அதுக்கப்புறம் 4 4 கண்டந்திப்பிலி. கண்டந்திப்பிலி வந்து நல்லா காட்டமாக இருக்கும், நல்லா காரமாக. இதில் வந்து 2 டீஸ்பூன் தனியா விதை, 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, அவ்வளோதான். இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ராவாக திரிச்சிடுங்க. கொர கொரன்னு திரித்து வச்சுக்கோங்க. இது வறுக்கணுன்ற அவசியம் இல்லை, இப்படியே நல்லா இருக்கும், பச்சையாகவே நல்லா தான் இருக்கும். இப்போது இந்த புளியை நல்லா கரைச்சி எதில் வந்து ரசம் வைக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் அந்த புளி தண்ணியை விட்டுன்றணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் மஞ்சள் பொடி சேர்ப்போம். அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துப்போம். கல் பெருங்காயம் இருந்ததுனாலும் போட்டுட்டு நீங்கள் வந்து இப்போ கொதிக்க வைங்க. இது வந்து எதுக்காகனாக்கா அந்த புளியில் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சா போதும். ஒரு 5 மினிட்ஸில் போயிடும். இதில் 2 டீஸ்பூன் இந்த ரசப்பொடியை சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் எனக்கு சரியாக இருந்தது. இப்போது வேணுங்கிற தண்ணியை விட்டுடணும். இப்போ நம்ம கரைச்ச புளிக்கு இவ்வளோ தண்ணி ஊற்றலாம். ஸோ 1லேருந்து 1.5 லிட்டர் ரசம். இப்போ புளி இதை உப்பு போடுறோம். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ரசப்பொடி சேர்க்கணுமா, இல்லைனா தண்ணி சேர்க்கணுமா, இல்லைனா உப்பு சேர்க்கணுமான்னு பார்த்துக்கோங்க. சேர்க்கணுன்னா சேர்த்துடணும். இப்போது ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணால் அப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் தூவி பொங்கி வரும்பொழுது கொதிக்க ஆரம்பிக்க வேண்டாம், அணைச்சிடலாம் அடுப்பு, அவ்வளோதான். இப்போது நல்லா நெய்யில் ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டு கடுகு ஜீரகம் மட்டும் தாளித்து இந்த ரசத்தில் சேர்த்துட்டோன்னா அருமையான திப்பிலி ரசம் ரெடி. இதே மாதிரி அளவு இப்படி இந்த எந்த அளவுக்கு ரசம் வச்சுருக்கோமோ கரெக்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கோல்டு காஃபு நெஞ்சு சளியெலாம் இருந்ததுன்னா நம்ம இதை பண்ணி சாப்பிட்டோன்னாக்கா சரியாயிடும். இந்த ரசம் வந்து 2-3 நாளைக்கு கூட வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உணவே மருந்து, healthy well, stay healthy viewers. Thanks for வாட்சிங்.